திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தமிழகத்தில் மிக மிக வேகமாக புற்றுநோயினுடைய பாதிப்பு அதிகரித்திருப்பதாக தமிழக சுகாதாரத்துறை, மத்திய மற்றும் மாநில சுகாதாரத்துறையும் இதை குறித்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது. இதுவரை இல்லாத அளவு கடந்த பத்து ஆண்டுகளில் இரு மடங்கு அதிகரித்திருப்பதாக அந்த செய்தி குறிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டிலே ஐம்பத்தி மூன்றாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேர் இந்த புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே ஒரு லட்சத்தை பாதிப்பு தாண்டி இருக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிக்குரிய பாரப்பட வேண்டிய ஒரு செய்தியாக கருதப்படுகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டிலேயே சென்னை முதலிடத்தில் இருக்கிறது இந்த புற்றுநோய் பாதிப்பிலே. அதற்கு அடுத்தபடியாக காஞ்சிபுரம், அதற்கு அடுத்தபடியாக வேலூர் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த பாதிக்கப்பட்டிருக்கிற பகுதிகளிலே கர்த்தருடைய ஆளுகை வர, புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் அதிலிருந்து குணமடைய கொடூரமான சரீர பலவீனத்தை கொண்டு வந்து சரீரத்திலே ஒரு தாங்க முடியாத வலியையும் கொடுமையான ஒரு அகோரமான பாதிப்பையும் உண்டு பண்ணக்கூடிய இந்த ஒரு புற்றுநோய் என்று சொல்லப்படுகிற கொள்ளை நோய் நம்முடைய தமிழகத்தை விட்டு அகன்று போக வேண்டும். இதுவரை இல்லாத அளவிலே அதிகரித்து கொண்டிருக்கிற இந்த மரணத்தை உருவாக்கக்கூடிய புற்றுநோயினுடைய பாதிப்பிலிருந்து ஜனங்கள் மீட்டெடுக்கப்பட ஆண்டவர் கிருபை தர வேண்டும். இன்னொரு பக்கம் அரசாங்கம் தற்போது கூடுதல் நடவடிக்கைகளை எடுத்து குறிப்பாக பெண்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறபடியினாலே, அதுவும் கர்ப்பவாய் புற்றுநோயினாலே அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லி தற்போது இளம் பெண்களுக்கு அதற்கெதிரான தடுப்பூசி நம்முடைய அரசாங்கத்தால் இலவசமாகவே செலுத்தப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் புற்றுநோய் கண்டறிவதற்கான முகாம் அமைக்கப்பட்டு அதற்கு யாரெல்லாம் அந்த முகாமிலே சோதனை செய்யப்பட்டு புற்றுநோய் இருக்கிறதாக கண்டறியப்படுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் சிகிச்சை அளிப்பதற்கும் நம்முடைய அரசாங்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதற்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். வரும் நாட்களிலே இந்த பாதிப்பிலிருந்து ஜனங்கள் மீட்கப்பட ஆண்டவர் மனம் இறங்க இந்த கொள்ளை நோய் நம்முடைய தமிழகத்தை விட்டு அகன்று போக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய தமிழகத்திலே இதுவரை இல்லாத அளவு ஆண்டவரே ஒரு லட்சத்திற்கும் அதிகமான பேர் புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி அறிந்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தமிழகத்திலே கர்த்தருடைய ஆளுகை கடந்து வருவதாக ஆண்டவரை, குறிப்பாக சென்னை, காஞ்சிபுரம் ஆண்டவரே, வேலூர் ஆகிய பகுதிகள் அதிக அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றும், சென்னையில் மட்டும் எட்டாயிரத்துக்கும் அதிகமான பேரும், அதே போல காஞ்சிபுரத்தில் ஏழாயிரத்துக்கும் அதிகமான பேரும் ஆண்டவரே, அதே போல ஆண்டவரே தகப்பனே வேலூரிலும் பல்லாயிரக்கணக்கான பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை அறிந்து பாரத்தோடு இந்த ஆண்டவரை பகுதிகளை உங்க பாதப்படியில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் அதிலிருந்து குணமடைய இயேசுவின் நாமத்தில் சுகத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே தகப்பனே, இந்த கொடூர கொள்ளை நோய் எங்களுடைய தேசத்தை விட்டு, தமிழகத்தை விட்டு அகன்று போக ஜெபிக்கிறோம். மருத்துவமனையில் சிகிச்சை இருக்கிற ஒவ்வொருவரையும் விடுதலையாக்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே தகப்பனே. தகப்பனே, அதிகரித்து வருகிற இந்த புற்றுநோயோட தாக்கம் குறைக்கப்பட கர்த்தர் மனமிறங்க ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.